TNPSC group தேர்வுகளுக்கான புதிய நேரடி பயிற்சி வகுப்புகள் வந்து எங்க அகாடமியில் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் எயிட்ல இருந்து. ஸோ எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னையில இருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அதற்கான பயிற்சி வகுப்புகளுக்கான அட்மிஷன் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. உங்களுக்கு இதை பத்தின டீடைல்ஸ் வேணும்னா nine zero four three two double one three double one அல்லது nine zero four three two double one four double one என்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி இன்ஃபர்மேஷன் நீங்க கேதர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி T N P S C group two and two A ஆன மெயின்ஸ் ஆன்லைன் கிளாஸஸ்க்கான அட்மிஷன்ஸும் போயிட்டு இருக்கு. ஸோ மெயின்ஸ் ஆன்லைன் கிளாஸஸ்க்கு அட்மிஷன்ஸ் போடணுன்ற நபர்களும் அதே நம்பரை தொடர்ந்து கான்டாக்ட் பண்ணி நீங்க வந்து அதை பத்தின இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கலாம். So unit wise classes and unit wise materials வந்து உங்களுக்கு கொரியர் மூலம் வந்து என்ன பண்ணிடுவோம்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். TNPSC குரூப் தேர்வுகளுக்கான புத்தகங்களும் எங்ககிட்ட அவைலபிளா இருக்கு, போத் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் மீடியத்தில். ஸோ அந்த புத்தகங்கள் வேணும்னு நினைக்கிறவங்களும் இதே நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க புக்கை ஆர்டர் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thank you.
Hi students, welcome to our academy. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று குரூப் ஃபோர் எழுதியிருப்போம். அந்த குரூப் ஃபோருடைய கேள்வித்தாளுடைய தரம் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இதே வீடியோலையும் தரம் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்தெந்த யூனிட்ல இருந்து என்னென்ன சாரி என்ன எத்தனை கேள்விகள் வந்து கேட்கப்பட்டிருக்கிறது, எந்த யூனிட்டுக்கு அதிக முக்கியத்துவம், இந்த யூனிட்ல வந்து அதிகம் கொஞ்சம் கம்மியான முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அது குரூப் டூவோட சிலபஸோட ஒப்பிட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தமிழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எளிதுன்னு சொல்ல முடியாது, ஆனா எளிதுன்னு சொல்ற அளவுக்கு ரொம்ப ஈஸியா தான் இருந்தது. ஓகேங்களா? எளிதுங்கிற லெவலுக்கு தான் இருந்தது தமிழை பொறுத்த வரைக்கும், எந்த வித மாற்றமுமே கிடையாது. நம்ம எல்லாருமே ஆவரேஜா படித்தவர்கள், நான் சொல்றது ஓகேங்களா? படிக்காம அட்டன் பண்ண நிறைய பேர் இருப்பீங்க, அதுக்காக உயிரை கொடுத்து படித்தவர்கள் இருப்பாங்க. எல்லாருமே ஆவரேஜா படித்தவர்கள் எல்லாருமே எடுக்கக்கூடியது நைன்டி பிளஸ் கண்டிப்பா எடுத்திருப்பாங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸியா தான் இருந்தது. இலக்கணமும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இலக்கியங்களுடைய கொஸ்டினும் புக்கில் இருந்து அதிகமாக கேட்கப்பட்டது. கொஞ்சம் ஒரு சில புக் ஒரு சில கொஸ்டின்ஸ் எப்பவும் போல பழைய புக்கில் இருந்தும் கேட்கப்பட்டிருக்குது, அது நம்ம மாற்றம் இல்லை. ஆனா எளிதுதான், நடுத்தரம் சொல்ற அளவு கூட தகுதி கிடையாது, எளிதான கொஸ்டின் தான். அடுத்து கணிதத்தை பொறுத்த வரைக்கும், ஓகே, கணிதத்தை பொறுத்த வரைக்கும் கஷ்டம் கஷ்டம் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அதை எப்படி சொல்றாங்கன்னா, இந்த தடவை நடந்த குரூப் டூவோட எக்ஸாமோடையும் மேக்ஸையும் இப்போ நடக்கிற குரூப் ஃபோரோட எக்ஸாம் மேப் மேக்ஸ் கொஸ்டினையும் கம்பேர் பண்ணி இது வந்து கடினமா இருக்குன்னு சொல்லுவாங்க. கடினம் கிடையாது. மேக்ஸ் கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் நடுத்தரமான லெவல் தான். ஓகே, ரொம்ப கஷ்டம்னு சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு கொஸ்டின்ஸ் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டா இல்லை. ஒரு சில கொஸ்டின்ஸ் ஒன்னே ரெண்டோ வேணா வந்து நம்ம யோசிக்கிற லெவலை விட கொஞ்சம் அதிகமா இருக்குமே தவிர அதுக்குன்னு அதை போடவே முடியாதுங்கிற அளவு கிடையாது. ஓகே, அப்போ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் அது நடுத்தர லெவல் தான், ரொம்ப கஷ்டம் கிடையாது, ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொது அறிவை பொறுத்து நான் இதெல்லாம் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த லெவல் தான் உங்களுக்கு கட் ஆஃப் டிட்டர்மைன் பண்ண போகுது. அதுக்காக நம்ம சொல்றோம். நீங்க ஆல்ரெடி வந்து கட் ஆஃப்காக நீங்க எல்லாருமே வந்து கட் ஆஃப்காக நம்ம எல்லாருமே வந்து நீங்க எல்லாருமே வந்து போல் ஆல்ரெடி போல் கொடுத்துருக்கோம். நம்மளுடைய யூடியூப் சேனலையும் போல் பண்ணிக்கோங்க, டெலிகிராம் சேனலையும் போல் கொடுத்துருப்போம், அதுக்குறையும் போல் பண்ணிருப்பீங்க. இப்போ அதோட லெவலை வச்சு நம்ம கம்பேர் பண்றதுக்காக கட் ஆஃப் டிட்டர்மைன் பண்றதுக்காக நம்ம இந்த தான் சொல்றோம். ஓகே, கணிதத்தை பற்றி நடுத்தரம். அப்புறம் பொது அறிவு எப்பவுமே நம்மளுடைய கட் ஆஃப் டிட்டர்மைன் பண்ணக்கூடிய லெவலில் இருக்கக்கூடிய ஜிகே, அதுதான் நம்மளுடைய இந்த வருஷம் வந்து எந்த லெவல்ல வந்திருக்கு, ரொம்ப ஈஸியா இருக்குது அதாவது மாடரேட்டா அப்படின்னு சொன்னா, நடுத்தரத்துல இருந்து கடினம் அந்த ரெண்டு பிட்வீன் கேப் கூட வைக்கிற அளவுக்கு இருந்தது. ஓகே, ரொம்ப நடுத்தரமும் இல்லை கடினமும் இல்லை. ஓகே, ஏன் சார் நடுத்தரம் சொல்றான் அப்படின்னா ரொம்ப நடுத்தரம் சொல்ற அளவுக்கு கிடையாது. ஓகேங்களா, கொஞ்சம் ஏன்னா தான் கட் ஆஃப் டிட்டர்மைன் பண்ணும்போது ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து கொஞ்சம் கடினமான இடத்துல இருந்து எடுக்கப்பட்டிருக்கு. அதனால நடுத்தரம் டு, அதாவது மாடரேட் டு டிஃபிகல்ட் அந்த ரேஞ்சில் தான் இந்த கொஸ்டின் இருந்தது, ஜிகே கொஸ்டின். ஓகேங்களா, அப்ப பாத்துக்கோங்க, தமிழ் தான் எப்பவும் போல ஈஸியா இருந்திருக்குது. ஓகேங்களா, மேக்ஸ் மாடரேட் தான். கண்டிப்பா மேக்ஸ்ல நல்லா தெரிஞ்சவங்களும் ஒன்னு அல்லது ரெண்டு மூணு கொஸ்டின்ஸ் வந்து தவறு செய்பவர்களும் இருக்கிறாங்க. அதே மாதிரி மேக்ஸ் ஓரளவுக்கு தான் நான் பண்ணுவேன் அப்படிங்கிறவங்க ஒரு அஞ்சாறு கொஸ்டின் தவறு செஞ்சவங்க இருப்பாங்க. போன குரூப் டூ யாரும் twenty five out twenty five இருப்பாங்க. இந்த தடவை கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்திருக்கும். Okay, twenty five out twenty five வாங்குறதுக்கு. அதனால நடுத்தரம் பொது அதே மாதிரி நடுத்தரம் டு கடினம்ங்கிற லெவல் தான் இருக்குது. ஓகே, நம்ம அடுத்து இதே வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒவ்வொரு யூனிட்ல இருந்து எத்தனை எத்தனை கொஸ்டின்ஸ் வந்து கேட்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிஸ்பிளே பார்க்க போறோம். ஓகே, பார்க்கலாமா? நெக்ஸ்ட் பொறுத்த வரைக்கும் எந்த யூனிட்ல இருந்து டபுள் டிஜிட் கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு எழுதும் போது மூணு யூனிட், அது ஞாபகம் வச்சுக்கோ, நான் இங்க சொல்லிடுறேன். எந்த யூனிட்ல இருந்து டபுள் டிஜிட், அதாவது ரெண்டு இலக்க நம்பர் கொஸ்டின்ஸ் எதுதான் வந்திருக்குன்னா ஒன்னு யூனிட் ஒன்னு, இன்னொன்னு யூனிட் ஃபைவ், இன்னொன்னு பாத்தீங்கன்னா யூனிட் எயிட். இந்த மூணு யூனிட்லையும் டபுள் டிஜிட் கொஸ்டின், அதாவது யூனிட் ஒன்ல இருந்து பத்து கொஸ்டின், யூனிட் ஃபைவ்ல இருந்து பதினோரு கொஸ்டின்ஸ், அப்புறம் யூனிட் எயிட்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கொஸ்டின், அந்த அளவுக்கு ரொம்ப அதிகமா கேட்கப்பட்ட ஒரு யூனிட் தான் ஒன்னு அஞ்சு எட்டு. அதாவது ஒன்னு அறிவியல், அஞ்சு வந்து ஆட்சியல் இந்தியன் பாலிட்டி, எட்டு வந்து தமிழ் பண்பாடு நாகரிகம். ஓகேங்களா, அதுதான் இப்போ டபுள் டிஜிட் கொஸ்டின். ஃபர்ஸ்ட் அறிவியல் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் பத்து கொஸ்டின்ஸ், சாலிடா பத்து கொஸ்டின் வந்தது. பத்து கொஸ்டின்ஸுமே அதிகபட்சம் ஒரு ஒரு ஏழு கொஸ்டின்ஸ் கிட்டத்தட்ட ஸ்கூல் புக்ல இருந்து ஓப்பனா எடுக்கப்பட்டது. அது பாஸ்கர் விதியா இருக்கட்டும், அந்த கார்சினோமா அந்த டிசீஸா இருக்கட்டும், அப்புறம் வந்து டவுன் சிண்ட்ரோம், இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாமே ஈக்குவல் டிஸ்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்காங்க. ஓகே, பிசிக்ஸுக்கு கொஞ்சம் கரெக்டான கொஸ்டின்ஸ், பயாலஜி கரெக்டான கொஸ்டின்ஸ், கெமிஸ்ட்ரி கரெக்டான கொஸ்டின்ஸ் ஈக்குவலா டிஸ்ட்ரிபியூட் பண்ணி பத்து கொஸ்டின்ஸ் கேட்டுருக்காங்க எங்க அறிவியல் இருந்து. அடுத்து நடப்பு நிகழ்வுகள் எப்பவுமே முக்கியமா நமக்கு வந்து கஷ்டமா ஃபீல் பண்ணக்கூடியது, தப்பு கண்டிப்பா வரக்கூடிய ஒரு பார்ட்னா அது நடப்பு நிகழ்வு யூனிட் டூ தான் இருக்குது. அதுல இருந்து இந்த தடவை எட்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அந்த எட்டு கொஸ்டின்ஸ்லையும் ஒரு ரெண்டு கொஸ்டின்ஸ் பாத்தீங்கன்னா அது எக்கனாமியோட லிங்க் ஆனது. அந்த பட்ஜெட் கொஸ்டினா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு கொஸ்டின், இந்த ரெண்டு கொஸ்டினுமே பாத்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ் சம்பந்தமா இருந்த கொஸ்டின். அப்புறம் ஓமைக்ரான் பத்தி ஒரு கொஸ்டின் இருந்தது, அப்புறம் அவார்டு வச்சு ஒரு கொஸ்டின் இருந்தது, ஆஸ் ஒரு டேஸ் வச்சு ஒரு கொஸ்டின் இருந்தது. இது எல்லாமே கரண்ட் அஃபேர்ஸ்ல எட்டே எட்டு கொஸ்டின்ஸ். ஓகே, ரொம்ப கஷ்டமா எதுவுமே கேட்கல இந்த தடவை கரண்ட் அஃபேர்ஸ்ல, ரொம்ப சுலபமா தான் இருந்தது. ஓகே, நெக்ஸ்ட் புவியியல், இங்கதான் ட்விஸ்ட் என்னன்னா போன தடவை குரூப் டூல வெறும் மூணே கொஸ்டின் தான் கேட்டாங்க. ஜியாகிரபியை பொறுத்த வரைக்கும் வெறும் மூணே கொஸ்டின் தான் கேட்டாங்க. எதுல? புவியியல்ல வந்து. ஓகேங்களா, குரூப் டூல. இப்போ அதே குரூப் GROUP 4 எக்ஸாம் என்ன கேட்டிருக்காங்கன்னா ஏழு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதிகமா tenth book as usual tenth book வச்சு அந்த சமவெளி கொஸ்டின்ஸ், ஆறுகள் கொஸ்டின்ஸ், இந்த அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த தேசிய பூங்கா எங்கெங்க இருக்குது, இது எல்லாமே அதிகபட்சம் டென்த் புக். திருப்பி திருப்பி டென்த் புக் கவர் பண்ணாலே முடிச்சிட்டாங்க சொல்ற அளவுக்கு டென்த் புக்கை வச்சு மட்டுமே ஏழு கொஸ்டின்ஸ் வந்திருக்குது புவியியல் இருந்து. கொஞ்சம் ஓரளவுக்கு சராசரியான நிலைமையில அந்த கொஸ்டின் வந்திருக்குது. ஓகே, அடுத்து வரலாறு. ஓகே, வரலாறுனா யூனிட் ஃபோர், அதாவது குப்தர் காலத்துல இருந்து ஒரு கொஸ்டின், சிந்து சமவெளி இருந்து ஒரு கொஸ்டின், ரெண்டு மூணு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா கான்செப்ட் மாதிரி இருந்தது. அந்த ஒன்று ஒரு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இந்த பாரம்பரியத்தை பத்தி கூற்று காரணம் இருந்திருக்கும். இன்னொரு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்குள்ள கிறிஸ்டியானிட்டி, கிறிஸ்டியன் மதம் வந்து இந்தியாவுக்குள்ள எப்படி பரவிச்சு அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இதுல எது வந்து மேட்ச் கரெக்டான வார்த்தை, சமுதாய நல்லிணக்கம் வந்ததா இந்த மாதிரி சொல்லிட்டு அது ஒரு எட்டு. ஓகேங்களா? இந்த மாதிரி யூனிட் ஃபோர்ல போனதோட அதிக இம்பார்ட்டன்ஸ், போன தடவை ராஜாக்களை பத்தி அதிகமாக கொஸ்டின் இருந்தது. போன தடவை இப்போ குரூப் டூ எக்ஸாம்ல பத்தி ராஜாக்களை பற்றி அதிகமான கொஸ்டின்ஸ் இருந்தது. ஓகே, அலாவுதீன் கில்ஜியை பத்தி இருந்தது, அது இன்னும் ரெண்டு மூணு ராஜாக்கள் இருந்தது. ஆனால் இந்த தடவை ராஜாக்களை பத்தி இல்லாம சமுதாயத்தை பத்தியும் அது கூடிய சின்ன சின்ன வார்த்தைகளை பத்தி அதிகமாக கொஸ்டின் இருந்தது. சிவாஜியை பத்தி ஒரே ஒரு கொஸ்டின் இருந்தது. ஓகே, சிவாஜியை பத்தி மட்டும் ஒரு கொஸ்டின் இருந்தது, ராஜாக்கள் எக்ஸப்ஷன். ஓகே, எட்டு கொஸ்டின் இருந்தது. ஓகே, மாடரேட், இதுவும் அந்த யூனிட்டுக்கு ஏற்றவாறு கரெக்டா இருந்தது. அடுத்து ஆட்சியில் இந்தியன் பாலிட்டி எப்பவும் போல டபுள் டிஜிட் நம்ம சொல்லியிருந்தோம் யூடியூப்லையும், கண்டிப்பா இந்த யூனிட்லையும் யூனிட் எயிட்லையும் இரண்டு இலக்க எண்கள் கொஸ்டின் கேட்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பதினோரு கொஸ்டின்ஸ் இதுல இருந்து பாலிட்டியில இருந்து தாராளமா வந்திருக்கு. ஓகேங்களா? எல்லாமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஆர்டிக்கல் வச்சு ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின்ஸ், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த நிதி ஆயோக் பத்தி ஒரு கொஸ்டின், இந்த மாதிரி வந்து ஆட்சியை பொறுத்த வரைக்கும் பதினோரு கொஸ்டின்ஸ். அடுத்து பொருளாதாரம், எப்பவுமே பொருளாதாரம் ஆவரேஜ் இந்த லெவலே இருக்குது. இந்த இன்னைக்கு அதே லெவலு. என்ன கரண்ட் அஃபேர்ஸோட ரெண்டு லிங்க் பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதான். இது பிளஸ் டூ போட்டுக்கலாம். ஆனா ஆறு கொஸ்டின்ஸ் கான்செப்ட்ல இருந்தே வந்திருக்கு, பியூர் கான்செப்ட்ல இருந்தே கொஸ்டின் வந்திருந்தது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ரெண்டு கொஸ்டின் கரண்ட் அஃபேர்ஸ் மொத்தமா சேர்த்து போனா இந்த கொஸ்டின் கான்செப்ட் மட்டுமே ஆறு கொஸ்டின் பொருளாதாரம். ஓகே, கொஞ்சம் கம்மியா தான் கேட்டிருக்காங்க இந்த தடவை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா கேட்டது அப்படின்னா நம்மளுடைய யூனிட் செவன் நம்ம உட்காந்து நிறைய படிச்சிருப்போம். ஓகேங்களா? காந்தி, அதுக்கப்புறம் ஜவஹர்லால் நேரு, ஏகப்பட்ட விஷயங்களை நம்ம வந்து அப்புறம் பகத்சிங் பத்தி இந்த மாதிரி நிறைய படிச்சிருப்போம். ஆனா கேட்டது ரொம்ப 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 கம்மியான கொஸ்டின்ஸ், மூணே கொஸ்டின்ஸ். ஓகே, அதுல வந்து பகத்சிங், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேருடைய ஒரு ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின், இந்த மாதிரி செலக்டிவா ஒரு மூணே கொஸ்டின் கேட்டாங்க. ரொம்ப கம்மியா கேட்கப்பட்ட ஒரு யூனிட்னா இந்த தடவை குரூப் ஃபோர் தான், அது இந்திய தேசிய இயக்கம் தான். காங்கிரஸ் பத்தி ஒரு கொஸ்டினுமே வரல. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்து விடுதலை போராட்டம் சம்பந்தமா எந்த கொஸ்டினுமே வரல. ஓகே, அது பாரதியாரை பத்தியும் அப்புறம் பார்த்தீங்கன்னா வஉசி பத்தியும் இருந்தது. அது யூனிட் எயிட் தான் நம்ம சேர்க்கலாம். ஓகே, தமிழ்நாடு விடுதலை போராட்டம். அப்போ இங்க வந்து காங்கிரஸ் பத்தி கேட்கல, காந்தியோட சத்தியாகிரகம் அதை பத்தி எதுவுமே கேட்கல, அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த புரட்சி பத்தி கேட்கல, பிளஸி போர், பாக்ஸர் போர், அந்த யூனிட் எல்லாமே எதுவுமே டச் பண்ணல. ஓகே, வெறும் மூணே கொஸ்டின். அதுக்கப்புறம் ரொம்ப அதிகமாக கேட்கப்பட்டது பதினேழு கொஸ்டின் கேட்கப்பட்டது தமிழ் பண்பாடு யூனிட் எயிட், ரொம்ப அதிகம் பதினேழு கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. ஓகே, ஏகப்பட்ட திருக்குறள் கொஸ்டின், திருக்குறள் கொஸ்டின் மட்டுமே பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு மேற்பட்ட திருக்குறள் கொஸ்டின், அது வந்து அகழ்வாராய்ச்சி சம்பந்தமான ஒரு கொஸ்டின்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏகப்பட்ட கொஸ்டின் தமிழ் பண்பாடுல இருந்து மட்டுமே இருக்குது பதினேழு கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? நெக்ஸ்ட் தமிழ்நாடு நிர்வாகம், அதோடைய சிலபஸ் லெவல் ரொம்ப கம்மி. நம்ம சொல்லியிருந்தோம் சிலபஸ் லெவல் குரூப் டூ ஓட இந்த சிலபஸ் வந்து கம்மியா இருந்தது, அஞ்சு கொஸ்டின் தான் இருந்தது. அதுலேயும் செலக்டிவான கொஸ்டின்ஸ், இந்திய நிர்வாகத்தை அதாவது சர்க்காரிய கமிஷனை பத்தி அந்த மேட் the following question, அப்புறம் வந்து நியூ எஜுகேஷன் பாலிசி சம்பந்தமான ஒரு கொஸ்டின், இந்த மாதிரி செலக்டிவா இருந்தது. தமிழ்நாடு நிர்வாகம் அஞ்சு கொஸ்டின், ஆஸ்ட்ரல் மேக்ஸ் இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? மொத்தமா நம்ம அந்த கேட்க ஜிகேல கேட்கப்பட்ட நூறு கேள்விகள்ல டுவெண்ட்டி ஃபைவ் விட்டுருங்க, செவன்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ். இந்த செவன்ட்டி ஃபைவ்ல எதுக்கு அதிகமான முக்கியத்துவம்? திருப்பி திருப்பி யூனிட் எயிட் அதிக முக்கியத்துவம். தமிழ் தான் இருக்குது, இருந்தாலும் ஏன் யூனிட் எயிட் கொடுக்குறாங்க? திருக்குறளை பத்தி. திருப்பி தமிழ்நாடு சம்மந்தம் விடுதலை போராட்டம் எங்கேயாவது இந்தியாவில இருந்து அதிகமாக கேட்கல. அதாவது யூபிஎஸ்சி எக்ஸாம் எடுத்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவுடைய விடுதலை போராட்டம் அதிகமாக வரும், தமிழ்நாடு விடுதலை போராட்டம் எதுவுமே இருக்காது. அதே இது இப்போ TNPSC தேர்வுகள் என்ன ஆயிடுச்சு, தமிழ்நாடு சம்பந்தமான நிறைய கொஸ்டின்ஸ் அதிகமாக டம்ப் பண்றாங்க. நார்த் இந்தியா வரலாறே கேள்வியே இல்லாத அளவுக்கு ரொம்ப கம்மி பண்ணிட்டாங்க. இப்போ பதினேழு கொஸ்டின் அளவுக்கு எந்த அளவுக்கு அந்த யூனிட் எயிட்டோடைய முக்கியத்துவம் அதிகரிச்சு கொண்டே போயிட்டு இருக்கு பாருங்க. பெரியாரை பத்தி இந்த தடவை ரெண்டு மூணு கொஸ்டின் இருந்தது. அது தமிழா இருந்தாலும் சரி, இந்த தடவை ஜிகே யூனிட் எயிட்லையும் பெரியார் பத்தி கொஸ்டின் இருந்தது. ஓகேங்களா? அப்போ நம்ம மொத்தமாக கேட்கப்பட்ட கேள்விகளை வந்து நம்ம இந்தந்த யூனிட்ல என்னென்ன கேள்விகள் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? போல் மறக்காம ப்ரீவியஸ் இயர் ப்ரீவியஸ் வீடியோ நம்ம கட்டா பத்தி பேசியிருப்போம், அதுக்குரிய போலே நீங்க தாராளமாக மென்ஷன் பண்ணிருங்க. ஓகேங்களா? இந்த இதுலையும் என்னென்ன சின்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் கமெண்ட்ஸ் மென்ஷன் பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்தடுத்த வீடியோக்கள்ல நம்ம என்னென்ன விஷயங்கள் குரூப் டூவை தவிர என்னென்ன மாற்றங்கள் இருக்குது எல்லா விஷயம் நம்ம வந்து வீடியோக்களை போடுவோம். கண்டினியூஸாக வாட்ச் பண்ணிட்டே இருங்க. Thank you.